வரவேற்கிறேன். நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும் என்று கூறி இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அம்மாவோ அப்பாவோ இல்லை தாத்தா பாட்டி ஸோ இறந்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மெயினாக அந்த அவங்க இறந்த திதி அன்னைக்கு வந்து நம்ம அதை பண்ணணும். ஆக்சுவலாக அந்த ஒரு திதி அன்னைக்கு நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுறதுனால உங்களுக்கு எவ்வளோ புண்ணியங்கள் கிடைக்க போகுது. இதை நான் ஒரு ஐயர்கிட்டேருந்து நான் கேட்டு சொல்கிறத விட அவரையே எல்லா இன்டர்வியூஸுமே அவர்கிட்டயே என்னென்ன விஷயங்கள்லாம் எங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கோ எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டிருக்கோம். அவரோட பெர்மிஷன்ஸோடையே உங்களுக்கும் நாங்கள் அப்லோட் பண்ணி அதை உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து நம்ம அமாவாசை அன்னைக்கு பொதுவாக நம்ம சாப்பாடு கொடுக்குறோம். இதனால பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ ஜென்மத்தில் இருக்கிற பல தடங்கல்கள் நமக்கு வர்றதுக்கான விஷயங்கள் இருக்கிறது எல்லாமே நமக்கு நிவர்த்தி ஆகிடுது. இதுதான் மேஜரான ஒரு விஷயம் நமக்கு செய்கிறது. நமக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கலாம், அவங்க இருந்த காலத்தில் நம்ம செஞ்சிருக்கலாம், செய்யாமலும் இருந்திருக்கலாம், இல்லை நம்ம செய்யணும்னு நினச்ச காலத்தில் அவங்க இந்த உலகத்தில் இல்லாமல் கூட போயிருந்திருக்கலாம். அந்த மாதிரி நிகழ்வு பார்த்தீங்கன்னா எனக்கே கூட நடந்திருக்கு, எங்கள் அம்மாவுடைய இழப்புங்கிறது. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட தான் அவங்க மெயினாக யார் அவங்க கூட பிரியமாக இருந்தாங்களோ, யார் அவங்க கிட்ட நல்ல பாசமாக இருந்தாங்களோ, கடைசி நிமிடங்களில் அவங்க கூட இருந்தவங்க, கடைசி நிமிடங்களில் அவங்களுக்கு உணவளித்தவங்க, இவங்க கூட தான் வந்து வெரி க்ளோஸராக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. ஸோ அவங்க வந்து அவங்கள நினச்சி அமாவாசைக்கு அமாவாசை மெயினாக நீங்கள் வந்து ஒரு வெஜிடேரியன் சாப்பாடை படையல் போட்டு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற புண்ணியங்கள் கோடான கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர தடங்கல்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா அவங்களுக்கு வந்து 6 மாதம் வந்து தேவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து 6 மாதம் உறக்கம், 6 மாதம் விழித்திருப்பாங்களாம். அப்போ தூங்குற டயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உணவளிக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அங்கே குறைவாக இருக்கிறதுனால அவங்க பூலோகத்தை நோக்கி அவங்க எந்த இடத்துல இருந்தாங்களோ அந்த இடத்த நோக்கி வந்து தான் உணவளிக்கிற வாங்கிறதுக்காக வருவாங்களாம். அப்போ நம்ம எதுவுமே படைக்கலை அப்படிங்கிறது இந்த வருஷத்துக்கு ஒரு திதி எப்போ வைக்க வர்றதும் அந்த டைம் வருவாங்க. அதே மாதிரி மாதம் மாதம் அமாவாசைக்கும் வருவாங்க மெயினாக. ஸோ இதை மட்டுமே நீங்கள் பிரார்த்தனையாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தாவே உங்களுக்கு லைஃப்பில் வர தடங்கல்கள், நிவர்த்திகள் என்னெல்லாம் நீங்கள் வேண்டுதல்கள் இருக்கோ அவங்கள நினச்சி நீங்கள் மனசார வீட்டிலேயே பிராப்தம் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எள்ளும் தண்ணியும் கொடுக்க சொல்கிறாங்க மெயினாக. இதுதான் மேஜராக அவர் சொல்கிறது, எள்ளு தண்ணி. இதை வந்து நம்ம இந்த கட்டை விரல் இருக்குல்ல, இப்படி கொடுத்துடாம இப்படி வச்சு இந்த வழியாக இப்படி வந்து நீங்கள் வந்து அந்த தர்ப்பணத்தை அப்படியே கொடுத்துட வேண்டியதுதான். அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த தர்ப்பணம் வந்து நம்ம வீட்டில் பொதுவாகவே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுபிக்ஷம் சொல்கிறாங்க. கெட்ட விஷயங்கள் எல்லாம் போய் நமக்கு அவ்வளோ நன்மையான விஷயங்கள் நமக்கு நடக்க வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரையும் எங்களோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அவரோட இன்டர்வியூஸை எல்லாமே நாங்கள் கேட்குற கேள்விஸ் எல்லாத்துக்கும் அவர் பதில் சொல்லியிருக்காரு. வித் his permission உங்களுக்கு இந்த வீடியோஸை அப்லோட் பண்ணுறோம். Okay, thanks.
Amavasai ஆடி Amavasai.
ஆமாடி, நான் இங்கே உட்காரலாங்களா?
மகாலய அமாவாசை.
ஆ.
இப்போ முதல்ல ஆடி அமாவாசை ஆரம்பிக்கும்.
ம். ஆ.
ஆடி அமாவாசை பெரிய அமாவாசை அப்படின்ட்டு பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். ஏன் அந்த ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஆடி அமாவாசைக்கு அனைத்து முன்னோர்களும் கீழே பூலோகத்தில் இறங்குற நாள். ஏன் அப்படின்னா எல்லா தேவர்களும் உறங்குற நேரம் அது.
ம்.
6 மாதம் பகல் 6 மாதம் இரவுங்கிறது தேவர்களுக்கு.
ம்.
அந்த அதே மாதிரி பித்ருக்களுக்கும் 6 மாதம் பகல் 6 மாதம் இரவு அப்படிங்கும்போது தேவர்கள் பித்ருக்களுக்கும் உண்டு. அப்படி உண்டு அப்படிங்கும்போது தேவர்கள் அனைவரும் உறங்கும் பொழுது அங்கே வந்து அவங்கள வந்து வழி நடத்த ஆள்கள் இருக்க மாட்டாங்க, சாப்பாடு போட ஆள் கிடையாது. அதனால் ஆடி மாதம் அன்னைக்கு இறங்குவாங்க. முன்னோர்கள் இறங்கும் பொழுது நம்ம அனைவரும் அவங்களுக்கு சாப்பாடு போட்டே ஆகணும், கண்டிப்பாக சாப்பாடு போட்டாகணும். இது ஒரு காரணம். மகளாய அமாவாசை அப்படிங்கிறது எல்லாருடைய பித்ருக்களுக்கும் விட்டுப்பட்ட சாவறவங்க, சூசைட் பண்ணிக்கிறவங்க, அகால மரணம் அடைந்தவர்கள் அனைவருக்கும் மகளாய அமாவாசை அன்னைக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணோம்னா அந்த தர்ப்பணம் போய் எள்ளு தண்ணி கொடுக்குறதா உங்களுக்கு தர்ப்பணம்.
ம். ம்.
இந்த எள்ளு தண்ணி கொடுக்குறதே அவங்களுக்கு போய் சாப்பாடு போய் சேரும். இப்போ மகளாய அமாவாசை வருது, பொட்டாசி அமாவாசை வரும்பொழுது முதல் 15 நாள்லேருந்து நம்ம திதி கொடுக்க, நம்மளால் முடிந்ததை திதி கொடுக்க, திதினா தர்ப்பணம் பண்ணுறதை நம்ம ஆரம்பிக்கணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் இப்போ பிரதமை திதியிலேருந்து ஆரம்பித்து அமாவாசை வரைக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொருத்தவங்களும் இறந்த மாதிரி.
ம்.
இப்போ வந்து அகால மரணம் அடைந்தவர்கள் அனைவருக்கும் அமாவாசை முதல் நாள் கொடுக்கறது, நல்லா வெட்டுப்பட்டு இறந்தவங்க.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு காரணங்கள் உண்டு. அப்படி ஒவ்வொரு காரணங்கள் நீங்கள் வந்து நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு திதிக்கு என்னென்ன சிறப்பு அப்படின்ட்டு நாங்கள் வருஷா வருஷம் எல்லாத்துலேயும் ஸ்டேட்டஸே போட்டுருவோம்.
ம்.
நீங்கள் என்ன இப்போ பிரதமை தேதியில் ஒரு மகளே அமாவாசை முடிஞ்சு பிரதமை தேதி வருது, பௌர்ணமி முடிஞ்சு மறுநாள் வருது, பிரதமை தேதியில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வ செழிப்பு சிறப்பாக இருக்கும், அடுத்து உடல்நலம் சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. மகளே அமாவாசைக்கு நம்ம கண்டிப்பாக திதி கொடுத்தாதான் இந்த பித்ரு தோஷங்கள் அப்படின்னு சொல்கிறது, பித்ரு தோஷங்கள் அனைத்துமே உங்களுக்கு அந்த மகளே பட்ச அமாவாசையில் தான் உங்களுக்கு தீரும். மெயினாக என்ன அப்படின்னா குளத்துக்கரையில், ஆற்றங்கரையில், கடற்கரை கரையில் பெரிய அமாவாசை அனைத்தும் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். பித்திருக்கள் கடன்களை நீங்கள் தீர்த்து ஆகணும். அது ஒன்று.
ம்.
லாஸ்ட்டாக வருவது தை அமாவாசை. அந்த தை அமாவாசை அன்று அனைத்து முன்னோர்களும் சாப்பிட்டுட்டு மேலோகத்துக்கு போகிற நாள்.
ம்.
அப்படி மேலோகத்துக்கு போகும்போது ஏன் அப்படின்னா இப்போ தை மாதம் பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லாருமே சூரிய பகவானை வழிபடுவாங்க.
ம். ம்.
ஏன் அப்படின்னா அனைத்து தேவர்களும் விழித்து கொள்ளும் ஒரு மாதம் உத்தராயணம் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அனைத்து தேவர்களும் விழித்து கொள்ளும் காலம். அனைத்து தேவர்களும் விழித்து கொள்ளும் பொழுது அனைத்து முன்னோர்களும் பித்தர்களும் மேலோகத்துக்கு சென்று விட வேண்டும். அப்படி சென்று விட தான் அதுதான் தை அமாவாசையின் சிறப்பு.
ம். சிறப்பு.
அதனால தான் எல்லா முன்னோர்களுக்கும் 3 அமாவாசையும் பொதுவாக நீங்கள் தர்ப்பணம் பண்ணியே ஆக வேண்டும்.
ம்.
சரிங்களா?
ஓகே.
இதுதான். அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு திதியும் தங்களால் முடிந்ததை நீங்கள் தவசம் செய்தே ஆக வேண்டும்.
ம். ம்.
வீட்டில் தவசம் செய்யணும்.
ம்.
ஏன் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு திதி திரையோதச திதி, அம்மா உங்களுடைய அம்மா இறந்துருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு திதி ஆரம்பிக்கும் போதே இங்கே வாசலில் தான் நிற்பாங்க.
ம். ம்.
இது வரைக்கும் நம்ம ஏன் வீட்டில் தவசம் பண்ணுறோம் அப்படின்னு பொதுவாக ஒரு கேள்வி வரும்.
ம்.
இப்போ வாசலில் நிற்பாங்க அம்மா, அவங்கள உள்ளே கூப்பிடணும். நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க?
ம்.
நீங்கள் என்ன தான் இடம் சுத்தம் பண்ணி வச்சாலும், என்ன தான் நீங்கள் விளக்கேற்றினாலும் அந்த முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க உள்ளே வர மாட்டாங்க.
ம்.
நீங்கள் ஐயரை கூப்பிட்டு முதல்ல எந்த ஒரு காரியம் பண்ணாலும் பிள்ளையார் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் மஞ்சள் பிள்ளையார் பூஜை நம்ம பண்ணுறது.
ம். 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 ம்.
இரண்டாவது என்னென்னா கலச பூஜை பண்ணுவோம். ஏன் கலச பூஜை பண்ணோம் அப்படின்னா, எல்லா தெய்வத்தோடையும் ஒரே உருவம் தான் கலசம்.
ம்.
இப்போ கலசம் இதை வச்சுட்டோம் அப்படின்னா இந்த உயிரோட்டம் வந்துடுமானா வராது.
ம்.
இந்த மாதிரி நூல் சுற்றணும். நம்ம உடம்புல எப்படி நரம்புகள் ஓடுதோ அந்த மாதிரி நூல் சுற்றினாதான் கலசத்துக்கு உயிரோட்டம் கிடைக்கும்.
ம். ம்.
பொதுவாக நம்ம கலசத்தில் தண்ணி ஊற்றுவோம்.
ம்.
கோமியம் கிடைச்சா கோமியம், அப்படி இல்லைன்னா மஞ்சத்தூள் போடுவோம்.
ம். ம்.
பால் இருந்தால் பால் கொஞ்சம் ஊற்றுவோம்.
ம்.
ஏன் அப்படி கலசத்தில் தண்ணி ஊற்றுறோம் பொதுவாக அப்படின்னா, எல்லா
ம். ம்.
ஆஃப் பண்ணு, பாட்டு ஆஃப் பண்ணு.
தெய்வமும் இறைவனும் ஒரே ஆவாகனம் செய்கிறது வந்து தண்ணியில் மட்டும்தான் ஈஸியாக வந்து அவங்களோட சக்திகளை இறக்குவாங்க.
ம்.
அவங்க இப்போ தீர்த்தவாரி பண்ணால் மகா தீர்த்தவாரி கும்பமேளா நடக்குது, எல்லா இடத்துலையும் ஏன் நடக்குதுன்னா அனைத்து இறைவனும் வந்து அந்த தண்ணியில் வந்து இறங்கும் போது அவங்களோட சக்தி ஈஸியாக தண்ணியில் இறங்கிடும்.
ஆ. ம். ம்.
அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி கலசம் வச்சு இந்த மாதிரி ஒரு தர்ப்பம் வைப்போம்.
ம்.
இந்த தர்ப்பம் ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, நாங்கள் சொல்கிற மந்திரங்கள் உள்வாங்கணும்.
ம்.
எப்போவுமே தர்பைக்கு வந்து உள்வாங்கக்கூடிய சக்தி உண்டு.
ஆ. ம்.
நல்ல சக்திகளை மட்டும் உள்வாங்கும், தீய சக்திகளை உள்வாங்காது. அதனால தான் தர்பையை எல்லா இடத்துலையும் கோயில் முதற்கொண்டு பித்திருக்கள் முதற்கொண்டு எல்லாருக்குமே தர்பையை நம்ம யூஸ் பண்ணோம்.
ம்.
அப்படி யூஸ் பண்ணும்போது நாங்கள் சொல்கிற மந்திரங்கள் இந்த தர்பம் மூலியமாக உள்வாங்கி இந்த தண்ணி சுத்தமாயிடும். இந்த தண்ணி சுத்தம் ஆன பிறகு இந்த வீடு ஃபுல்லாக தெளித்த பிறகு தான் முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க உள்ளே வர முடியும்.
ம். ம்.
ஆனால் தான் கலச பூஜை எல்லார் வீட்லேயும் பொதுவாக தவசம் பண்ணும்போது பண்ணுறோம்.
ம்.
சில பேர் பௌர்ணமி பூஜை பண்ணுவாங்க. பௌர்ணமி பூஜை பண்ணும்போது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். பௌர்ணமி பூஜை பண்ணும்போது கலசம் வச்சு சில பேர் பண்ணுவாங்க. இப்படி கலசம் வைக்கும்போது இந்த மாதிரி நூல் சுற்றுங்க, அப்போ தான் அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பவர் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு.
ம்.
இந்த தண்ணி தெளித்த பிறகு முன்னோர்கள் வந்துடுவாங்க.
ம்.
அப்படி முன்னோர்கள் வந்த உடனே இந்த 3 இலையை போட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டுறது.
ம்.
நடுவில் சாப்பாடு, அந்த பக்கம் அவங்க என்ன காய்கறி சாப்பிட்றாங்களோ அது, இந்த பக்கம் மளிகை ஜாமான் எல்லாமே சேர்த்து அவங்களுக்கு முதல்ல வந்தோடனே சாப்பாடு போட்டுருவது.
ம். ம்.
திரும்ப சாப்பாடு போட்டு முடித்தோடனே இந்த பிண்டப்ப தானம் வைப்போம். பிண்டப்ப தானம் ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, அவங்க வரும்பொழுது அவங்க கூட பங்காளி முறைகள் உள்ளவங்க, அவங்க மாமியார், அவங்க மாமியார், மாமியார், அந்த மாமியார் வர்க்கத்தில் தான் ஒரு ஜென்ஸ் இறந்துட்டாங்க அப்படின்னா அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா அவங்க வர்க்கம் தான் வருவாங்க.
ம். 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 ம்.
ஒரு லேடிஸ் இறந்தாங்கன்னா கல்யாணம் ஆகியிருந்துச்சுன்னா அவங்க அவங்க மாமியார், அவங்களோட மாமியார், மாமியார் வர்க்கத்தில் தான் இருப்பாங்க லேடிஸ்.
ம். ம். அது உண்மைதானா சாமி? இப்ப எங்க அம்மா இருக்காங்கன்னா, எங்க அம்மாவோட மாமியார், மாமனார் 2 பேரோடையும் சேர்ந்து நான் என் கனவுல பார்த்தேன்.
அது உண்மைதான். மாமியார் அதான் சொல்கிறேன்.
ம். ம்.
மாமியார், அவங்களுடைய மாமியார், அவங்க மாமியார் 3 வர்க்கம் தான் இந்த பித்ருலோகத்தில் இருப்பாங்க.
ஆ.
பித்ருலோகத்தில் இருக்கும்போது ஏன் அப்படின்னா, இப்போ இவங்க அம்மா இறக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய மாமியார், அவங்க மாமியார், அவங்க மாமியார் 3 வர்க்கம் இருப்பாங்க அந்த பித்ருலோகத்தில். இப்போ இவங்க இறந்த பிறகு அதுக்கு மேலே உள்ள மாமியார் தான் மேலோகத்துக்கு செல்றது. சொர்க்கலோகமோ நரகலோகமோ அந்த மாதிரி மேலோகத்துக்கு செல்ற ஒரு காலங்கள் வரும். அந்த 3 வர்க்கம் பித்ருலோகத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆம்பளை வர்க்கம்னா அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, அப்படி 3 வர்க்கங்கள் வரும்பொழுது அவங்களுடைய பங்காளிகள் முறைகள் அனைவரும் சேர்ந்து 21 தலைமுறைகள் வருவாங்க இன்னைக்கு திதியில். அப்படி 21 தலைமுறைகள் வரும்போது நம்மளோட பின்னப்பதானம் வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போடணும். ஏன் அப்படின்னா இந்த தானங்கள் அனைத்தும் நாங்கள் எடுத்துகிட்டு போவோம். நாங்கள் வந்து இப்போ காய்கறி நீங்கள் வைக்கிறீங்க, பொதுவாக வைக்கிறீங்க அப்படின்னா எல்லா காய்கறியும் நாங்கள் சாப்பிட முடியாது. இப்போ ஒரு நாளைக்கே நாங்கள் 2 பேர் 4 பேர்னா எத்தனை காய்கறி சாப்பிட முடியும்? அதுக்கு தகுந்த மாதிரி தான் சாப்பிட. மீதி உள்ளது எல்லாமே நாங்கள் இல்லாதவங்களுக்கு கொடுப்போம். அந்த தானத்து மூலியமாக உங்கள் பெற்றோர்கள் இப்போ இறந்தவங்க இருக்காங்கன்னா முன்னோர்கள் வந்து சாப்பிடுவாங்க. அந்த தானத்தை கொடுக்குற மூலியமாக சாப்பிடுவாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் பிண்டப்பதானம் வைக்கிறது இப்போ இந்த பிறவியில் அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு தெரியும். மனித பிறவியோ இல்லை புழு பூச்சியாவோ இருக்காங்களான்னு யாருக்குமே தெரியாது. இந்த பிண்டப்பதானத்தை அதுக்கு தான் குளத்துல போய் கரைச்சி விடுறது. சப்போஸ் அவங்க புழு பூச்சியாவோ இல்லை மீனாவோ கூட வந்து அந்த பிண்டப்பதானத்தை அரிசி மாவை ஏற்றுக்குவாங்க. அதுதான் அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறது. இதுதான் தவசம் பண்ணுறது. இந்த தவசம் நீங்கள் வருஷா வருஷம் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகும். ஏன் அப்படின்னா இப்போ முன்னோர்கள் இன்றைக்கி வரும்போது நம்ம சாப்பாடு போட்டோம்னா சாப்பாடை ஏற்றுக்கிட்டு வயிறார அவங்க மேலோகத்துக்கு போயிடுவாங்க. நீங்கள் சாப்பாடு போடல அப்படின்னா அது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு பசியாக இருக்கும். இந்த பசியோட உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த பசியோட தாக்கத்தையே நமக்கு வந்து பித்ரு தோஷம் ஏற்படுறது, திருமண தடை, குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே பித்ரு தோஷத்தால் தான் வரும். எல்லா ஜாதகத்துலையும் இப்போ முக்கால்வாசி ஜாதகத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷங்கள் ஏற்பட்டிருக்கா அப்படிம்பாங்க. அந்த பித்ரு தோஷம் ஏன் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ இவங்க கரெக்டாக எல்லாமே பண்ணிடுறாங்க.
சில பேர்
இவங்களுடைய அப்பா பண்ணல, இவங்க அப்பா இப்போ அப்பா இருக்காங்க, அதனால அவங்க அப்பா சரியாக பண்ணல, அதுக்கு மேலே உள்ள அப்பா சரியாக பண்ணலன்னா அந்த அனைத்து பாவமும் சேர்ந்து இவங்களை தாக்கும்.
இதுதான் உண்மை.
இப்போ நீங்கள் சரியாக பண்ணல, இப்போது நீங்கள் சரியாக பண்ணல அப்படின்னா உங்களுடைய வர்க்கத்தை தாக்கும், உங்களுடைய வர்க்கத்தை தாக்கும். இப்போ சில பேர் தவசமே பண்ண மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க, நல்லாவே இருப்பாங்க, தவசம் பண்ண மாட்டாங்க, நல்லா சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அனைத்து பாவமும் சேர்ந்து அவங்களுடைய வர்க்கங்களை அடுத்த தலைமுறையை தாக்கும், கண்டிப்பாக தாக்கும். அப்படிங்கும்போது அதனால தான் எல்லா ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா பித்ருதோஷம் ஏற்பட்டிருக்குங்க, திருமண தடை. இப்போ நிறைய பேருக்கு நான் கிராம சைடு எல்லாத்துலேயும் போயிட்டுருக்கேன். நிறைய பேருக்கு வந்து திருமணமே நடக்காது. 35-40 வயசு ஆயிடுச்சு, பொண்ணு பாருங்க அப்படிங்கிறாங்க. என்ன காரணம்னா ஏதோ ஒரு தோஷம் ஏற்பட்டது. மெயினாக எல்லாமே பித்ரு தோஷம் தான் சொல்லுவாங்க. மற்ற தோஷம் அனைத்துக்கும் பரிகாரம் உண்டு.
பித்ரு தோஷத்துக்கு பரிகாரமே கிடையாது. இந்த பித்ரு தோஷங்களை நீங்கள் கழிக்கணும் அப்படின்னா ராமேஸ்வரம் போய் ஒரு யாகம் வளர்த்து பித்ரு தோஷங்களை நீங்கள் கழிச்சாகணும். அப்படின்னா காசி, கயா அந்த மாதிரி இடத்துக்கு அவ்வளோ தூரம் போக முடியாது. அப்படிங்கிறத தான் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தை போய் நீங்கள் போய் அந்த பித்ரு தோஷத்தை கழிக்கணும் கண்டிப்பாக. அனைத்து முன்னோர்களுக்கும் இப்போ இது வரைக்கும் தெரியாதவங்க எல்லாருமே, இப்போ திதி கொடுக்காதவங்க எல்லாமே இப்போ தெரிஞ்சிருச்சு அப்படின்னா திதி கொடுத்து தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா நம்ம அடுத்த தலைமுறைகள் இருக்காங்கல்ல, எல்லாமே.
கண்டிப்பா. இப்ப அண்ணன் தம்பி 3, 4 பேர் சேர்ந்து இருந்தாங்கன்னா ஆத்துல கொடுத்துட்றாங்களே, அதெல்லாம் எப்படி?
இப்போ அண்ணன் தம்பி சேர்ந்துருந்தாங்கன்னா ஒரே வீட்டில் கொடுக்கலாம். இப்போ சில பேர் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, நானே போயிருக்கேன், 4 பேர் வீடு தனித்தனியாக இருக்கும், 4 பேர் வீட்லேயுமே பண்ணுவேன்.
அப்படிதானே பண்ணணும்.
அவங்களால முடிஞ்சதை பண்ணிடுவாங்க. நம்ம இவ்வளோதான் இல்லை, அவங்களால என்ன முடியுமோ அதை பண்ணுவாங்க. நான் தான் சொல்லிடுவேன், அவங்களுக்கு என்னவோ உங்களால் என்ன முடியுமோ இதை கூப்பிட்டு நீங்கள் தவசம் பண்ணுங்க. 4 பேரும் பண்ணுவாங்க. இப்போ அண்ணன் தம்பியில் 2 பேர் பண்ணுவாங்க, 2 பேர் பண்ண மாட்டாங்க. நான் வெளிநாட்டில் இருக்கேன், பண்ண முடியாது அப்படிம்பாங்க. இப்போ அப்பாவோ அம்மாவோ இல்லாத பட்சத்தில் யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க உட்காந்து பண்ணலாம். இப்போ பையன் வெளிநாட்டில் இருக்காங்க, நம்ம கொடுத்தே அவங்க தவசம் அப்படின்னா அப்போதைக்கு இப்போ உங்களுக்கு அம்மா இல்லை, அப்பா இருக்காங்க, அப்பா உட்கார வச்சு அவங்களுக்கு நீங்கள் தவசம் பண்ணிடலாம். அதே மாதிரி அம்மா உட்கார வச்சு உங்களுக்கு தவசம் பண்ணிடலாம். வெளிநாட்டில் இருக்கும் பட்சத்தில். உள்நாட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். 2 பேர் பண்ணுவாங்க, 2 பேர் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணாத பட்சத்தில் இந்த 2 பேர் தான் நல்லா இருப்பாங்க. பண்ணாதவர்களுக்கு அடுத்த தலைமுறையை தாக்கும். வச்சது செவ்வாய்க்கிழமையில முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா எங்கே போனாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் சரி, பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு போகாமல் இருக்க மாட்டோம்.
சரி சரி. தரிசனம் பண்ணாவே போதும்.
அதே மாதிரி சனிக்கிழமையில பெருமாள் கோயிலுக்கு போயிடுவோம். இது எல்லாமே நம்ம இதெல்லாமே பண்ணோம்னா தோஷம். இப்போ சில பேர் சைவம் வைணவம் அப்படின்னு சண்டை போட்டுக்கிறாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ பொதுவாக நாங்கள் சைவ தேசத்தில் உள்ளவங்க எல்லாருமே சிவனை மகாவிஷ்ணுவை வழிபடுவோம். ஆனால் அவங்க வந்து வழிபட மாட்டாங்க, அவங்க வந்து வழிபட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம தானம் போடுறதே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிவனுக்கு ஒரு தானமும் விஷ்ணுவுக்கு ஒரு தானமும் போடுவோம். ஏன் அப்படின்னா இந்த தானங்கள் முன்னோர்கள் ஏற்றுக்கணும்னா இந்த 2 பேருடைய அனுமதியும் இருந்தால்தான் இந்த தானத்தை ஏற்றுக்குவாங்க. பொண்ணு இப்போ அவங்கள பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னா இந்த தானம் போடும்பொழுது ஒரு இலை வைத்து அரிசி, அவங்களால் முடிந்த காய்கறிகள்,
இது இந்த இது
இந்த இலை இப்போ நான் சொல்லுவேன். இப்போ இந்த இலை போடுறோமா, இலை போட்டு நீங்கள் ஒரு இலை தனியாக போடணும். இது வந்து இவங்களுடைய வீட்டு சாப்பாடு. பொண்ணு சாப்பாடுன்னு ஒன்று போடணும். பொண்ணு சாப்பாடு வந்து தனியாக ஒரு இலை போட்டு கொஞ்சோண்டு அரிசி வச்சு காய்கறி வச்சு அவங்களால முடிந்த பணத்தை சின்ன கைன்னு வைக்கலாம், 11 ரூபா வைக்கலாம். அவங்க அம்மாவுக்காக நீங்கள் எவ்வளோ வைக்கணுமோ அவ்வளோ அதை வச்சு நீங்கள் தனியாக பொண்ணு தானம்னு ஒன்று போட்டே ஆக வேண்டும். அது வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நீங்கள் செய்கிறீங்க. பாக்கி எல்லா கடன்களையும் இவங்க செஞ்சுருவாங்க. பொண்ணு தானங்கிறத வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சே ஆக வேண்டும்.
உங்களுக்கு வந்து பாதிப்பு கிடையாது, செய்யலைனாலும் பாதிப்பு கிடையாது உங்களுக்கு.
ம்.
இருந்தாலும் உங்களுடைய அம்மாவுக்காக நீங்கள் சாப்பாடு போடணும்.
போடணும்.
அப்படி உங்களுக்கு பித்த கடன் அப்படிங்கிறதால அந்த கடனுக்காக நீங்கள் ஒரு நாள் வருஷத்தில் ஒரு நாள் தவசம் அன்னைக்கு நீங்கள் சாப்பாடு போட்டே ஆகணும்.
ம். அந்த வருஷத்துல தெவசத்தன்னைக்கு. ம். மத்தபடி அமாவாசை அப்பல்லாம் நான் எதுவுமே செய்ய வேணாம் பொண்ணு.
அமாவாசைலாம் பொண்ணுங்கெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
அமாவாசை உங்கள் மாமியார் இல்லைன்னா உங்கள் மாமியாருக்காக நீங்கள் இருக்கலாம்.
ம். ஆ. அங்க தான்.
உங்கள் அம்மாவுக்காக உங்கள் அப்பா அம்மாவுக்காக நீங்கள் இருக்க வேணாம்.
ம்.
ரெண்டாவது, பொண்ணுங்களுக்கு அம்மாவுடைய அப்பாவுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க, முன்னோர்கள் ஆசீர்வாதம் வேணும்னா தினமும் இரவில் ஒரு சொம்புல தண்ணி எடுத்துக்கிட்டு வீட்டு வாசப்படி பக்கத்தில் வச்சிடணும்.
ம். ம். ஆ. ம்.
ஏன் அப்படின்னா உங்களுடைய அம்மா அப்பா உங்கள் வர்க்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வருவாங்க.
ஆ.
ஆனால் உங்கள் மாமியார் வர்க்கத்தில் உள்ளவங்க உள்ளே விட மாட்டாங்க.
ஆ.
முன்னோர்கள் இரவில் வருவாங்க.
ம்.
இப்படி இரவில் வரும்போது தண்ணி தாகம் எடுக்கும்போது இல்லை சாப்பாடு ஏதோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கும்போது இரவில் வருவாங்க, பொண்ணு வீட்டுக்கும் வருவாங்க.
ம்.
அப்படி வரும்பொழுது உங்கள் மாமியார் வர்க்கத்து வீட்டில் உள்ளவங்க அந்த முன்னோர்கள் உள்ளே விட மாட்டாங்க.
ம்.
அப்படி உள்ளே விடாத பட்சத்தில் உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும்னா இந்த வாசப்படி, நில வாசப்படி இருக்கலாம், அந்த வாசப்படிக்கிட்ட ஒரு சொம்பு தண்ணி வச்சிடணும்.
ம். ம். ஆ. ஆ. ஆ.
சரி, காலம்புற அந்த தண்ணி எடுத்து பூச்செடியிலையும் துளசி செடியிலையும் ஊற்றிட வேண்டியதான்.
ம். ஆ. ஆ.
அப்படி டெய்லியும் வைக்கணும்.
டெய்லி வைக்கணும். ம்.
அட்லீஸ்ட் டெய்லியும் வைக்கலனாலும் அமாவாசை ஒரு நாளாவது நீங்கள் வச்சு ஆக வேண்டும்.
வைக்கணும்.
ஏன் அப்படின்னா அப்போ தான் இவங்களுடைய உங்கள் வீட்டு அம்மாவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம். கிடைக்கும்.
ஏன்னா உங்களையும் பொண்ணுங்கிறதால தேடி வருவாங்க. நம்ம பொண்ணுங்க
2 வருஷம் ஆகுது. இன்னையோட 2வது வருஷமா? 2 வருஷத்துல ஃபுல்லாவே கனவுல வராங்க. மாசத்துல 5 நாள் தான் வராம இருக்காங்க. சாப்பிட்றப்ப, நிக்கிறப்ப ஒரு உருவமா நிக்கிறாங்க. அது உள்ள போகுது அண்ணன். ஆனா எனக்கு அந்த உருவத்த தொட முடியுது.
தொட முடியுது.
எங்க தாத்தா, ஆத்தா எல்லாரோடையும் சேர்ந்து வந்து எங்க தாத்தா சொல்றாரு, மகாலட்சுமி பேசுறாங்க.
ஏதாவது பேசுனாங்களா கனவுல வந்து?
மகாலட்சுமி இங்க தாண்டா இருக்கா.
ம்.
இந்த வீட்ல இந்த இடத்துல படையல் போடுங்கடா அவளுக்கு. அவ ஒன்றும் சுடுகாட்டுல இல்லடா அப்படின்னு வந்து எங்க நெய்வேலி தாத்தா எங்க அம்மாவை வச்சுக்கிட்டு சொல்றாங்க.
உங்களுக்கு சொல்கிறாங்க.
அதே வீட்டில் 3 பேரும் ரெகுலரா வராங்க கனவுல. ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் வரைக்கும் வரக்கூடாதுங்கிறாங்க.
அதனால தான் அவங்க முன்னோர்களாக தான் சொல்லுவாங்க.
ஆனா ஒரு வருஷமும் வந்தாங்க. தலை தேவசம் முடிஞ்சு வந்தாங்க.
இல்லை, முன்னோர்கள் வந்து இப்போ முன்னோர்கள் வந்து ஏதாவது பேசுனாங்கன்னா, ஏதாவது உங்களுக்கு தேவையானது கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி தவசம் பண்ணுங்க, சாப்பாடு போடுங்க அப்படின்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
சில முன்னோர்கள் வந்து ஒரு உக்கிரமாக இருந்தாங்கன்னா, பயமுறுத்துகிற மாதிரி இருந்தாங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுது, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக முன்னோர்கள் வந்து உங்கள் கனவுல வந்து காட்டுறது, வேறு எதுவும் கிடையாது.
ம். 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 சாந்தமா வராங்க. சில நேரம் அழுகுறாங்க.
சாந்தம். சில பேர் சில நேரம் அழுகும்போது ஒரு சில சின்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு உங்களுக்கு முன்கூட்டியே எடுத்து காட்டுறாங்க.
ம். ம். அத நீங்க சொல்றது உண்மதான்.
ஏதோ ஆமாம்,
கரெக்ட்டா எதுனாலும் முன்னாடியே சொல்லிர்றாங்க.
அதான் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியாது.
ம்.
இருந்தாலும் அந்த கனவுல நம்ம யூகிச்சு சரி பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு வரப்போகிற பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ம். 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 ம்.
அதை சால்வ் பண்ணால் தான் அவங்க முன்னாடியே சொல்லிடுறது உங்களுக்கு.
கண்டிப்பா.
நீங்கள் அதனால் தகுந்த மாதிரி அந்த பிரச்சனைகள் வந்தால் சுமூகமாக பேசி முடித்து நீங்கள் சால்வ் பண்ணிடணும்.
ம். ம். ம்.
அதனால தான் அதை எடுத்து காட்டுறாங்க அவங்களுக்கு.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ சொன்ன தகவல் அனைத்தையும் உங்களுடைய யூடியூப் சேனலில் எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுங்க.
ஆ, எடுத்துட்டு போ, வாங்கிக்க, பால் வாங்கிக்க.
இதுதான் தவசத்துடைய காரணம். ஏன் அப்படின்னா நம்ம தவசம் செய்கிறவங்களும் அந்த காரணங்கள் தெரிஞ்சுக்கணும். தவசம் செய்கிறவங்க அந்த காரணங்கள் தெரிஞ்சாதான் அதனுடைய பலன் முழுமையாக கிடைக்கும். அதனால் இந்த யூடியூப் சேனலில் உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோவை அவங்க ஐயா மூலியமாக நான் போட்டிருக்கேன். அந்த யூடியூப் சேனல் அனைவரும் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எவ்வளோ லைக் பண்ண முடியுமோ லைக் பண்ணுங்கள், எவ்வளோ நீங்கள் ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த தகவல் எல்லாருக்குமே வரும். இந்த தகவல் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் இப்போ சாதாரணமாக உங்கள் வீட்டில் எல்லா புரோகிதரும் இல்லை ஐயர்கள் யாரும் வந்தாலும் உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாருமே யார் யார் தவசம் பண்ணாதவங்களும் இருப்பாங்க, இல்லை நம்ம இந்துக்கள் அனைவரும் எல்லாருமே இருப்பாங்க. எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்குமே லைக் போடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.